அணையன பலவும் செய்தே ஐந்தின் மேல் ஆன ஆண்டின் வனை தரு வடிவார் கன்னி மறைச்சிறு மரச்சிறு மைந்தரோடோ சினை மலர் காவுலாடி சரிகுடி குறிச்சி சூழ்ந்த புனை மறுப்பு உழலை வேலி புறச்சிறு காணில் போகி. அப்ப அணையன பலவும் செய்த இப்படியாக சொல்லப்பட்ட சிற்றில் சிறுதேர் சிறுபறை முதலிய இதையெல்லாம் இழைத்து கொண்டே இப்படியே 5 ஆண்டு வயது வந்துருச்சு. 5 வயசுனா கொஞ்சம் விவரம் வந்துட்டு இல்லையா, ஸ்கூல் சேர்க்குற பருவம் வந்துட்டு சும்மா இருப்பாரா? உடனே அவங்க அப்பா அம்மா செய்கிற வேலையெல்லாம் செய்வார். உங்களுக்கு தான் இல்லையா, அம்மா என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையை புள்ள செய்யும். அதுக்கப்புறம் ஆம்பளை பிள்ளையாக இருந்ததுனாக்க அப்பா செய்கிற வேலையை செய்யும், பொம்பளை பிள்ளையாக இருந்ததுன்னா வீட்டில் அம்மா செய்கிற வேலையை செய்யும். இதெல்லாம் உலகத்தில் வழக்கங்கள். அதனால் இவங்களுக்கு வேலையே என்னது தான், இவங்களுக்கு வேலை என்ன? வேட்டை. அதனால் இவங்களே வேட்டையாட முயற்சி பண்ணுறாங்க. பெரிய காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடுறது இல்லை, வீட்டை சுற்றி சின்ன சின்ன புதர்கள் இருக்கும்ல, அங்கே போய் வேட்டைக்கு போகிறது. இந்த பயலெல்லாம் சேர்ந்து பயிற்சி களம். அதுக்கு என்ன பண்ணும், சின்ன சின்ன வலை அதுக்காக தயார் பண்ணி கொடுக்கறது. அணையன பலவும் செய்தே ஐந்தின் மேல் ஆன ஆண்டில் வனை தரு வடிவார். வடிவார்னா வடித்தெடுக்கப்பட்ட சின்ன வார். கன்னி, கன்னி என்ன கன்னினா வலை. இந்த காணாங்குரத்தி மகன் கண்ணி வச்சு காத்திருந்தான்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியல, பாட்டு கேட்டது இல்லையா? உருண்டை மலை ஓரத்தில் உளுந்து காய போட்டிருந்தேன், அந்த காணாங்குரத்தி மகன் கண்ணி வச்சு காத்திருந்தான் அப்படின்னு ஒரு பாட்டு, நாட்டுப்புற பாட்டு ஒன்று வரும். கேட்டதில்லை நீங்கள் அந்த பாட்டெலாம்? கன்னி, கன்னி அப்படின்னா சின்ன வலை, அதில் பறவை விலங்குகள்லாம் கால் அதில் மாட்டிக்கும், அதான் கன்னி வலைன்னு பேர். இதுக்கு பேர். நூலால் கட்டப்பட்ட வலை அது. ஒரு சின்ன வயசில் ஒரு கதை ஒன்று இருக்கும் தெரியுமா? புறாலாம் ஒரு வேடன் புறா கொலை போட்டிருப்பான், நெல்லெல்லாம் நிறையா இருக்கும், அதில் வந்து உட்காந்து தின்னுட்டு இருக்கும். அப்போது தனித்தனியாக எல்லாம் கிளம்ப பார்க்கும், கிளம்பாது, உடனே எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து வலையோடு சேர்ந்து பறந்து போவோம் அப்படின்னு ஒரு கதை ஸ்கூலில் வச்சுருப்பாங்க. ஞாபகம் இருக்குங்களா அந்த கதை? சரி, அதுதான் கன்னி வலை, சின்ன வலைன்னு பேர். கால் மாட்டிக்கும் அந்த உள்ள. அப்படி பனைதரு வடிவார் கன்னி மரச்சிறு மைந்தரோடும் அந்த சின்ன குழந்தைங்க மற்றைய ஆம்பளை பிள்ளைங்களோட சேர்ந்து சினைமலர் காவு, காவுன்னா சோலைன்னு அர்த்தம். சின்ன சின்ன சோலை, ரொம்ப அடர்ந்த காட்டுக்கு போக மாட்டாங்க அவங்க. இந்த சின்ன பிள்ளைங்க இல்லையா, அனுபவம்லாம் கிடையாது, சும்மா விளையாடுறாங்க. இவனுக்கு விளையாட்டு என்னது, வேட்டையாடி விளையாடுறது. அதுக்காக பக்கத்தில் வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய சின்ன புதருக்கு போகிறான். ஆடி செறிகுடி குறிச்சி சூழ்ந்த புனை மறுப்பு உழலை வேலி புனை மறுப்பு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இந்த ஊரை சுற்றி என்ன வேலி போட்டிருந்தாங்க?
இந்த ஊரை சுற்றி ஒரு வேலி போட்டிருந்தா சொன்னேன். யானை தந்தத்தினால வேலி போட்டிருந்தாங்கன்னு. அந்த வேலியை சொல்கிற பிறகு திரும்ப, ஏன்னா வேலியை தாண்டி போகிறாங்களாம் வெளியில. புனை மறுப்பு உழலை வேலி புறச்சிறு காணில் போகி, விளங்குதா? அந்த வேலியை தாண்டி ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய சின்ன சின்ன காட்டு பகுதி மக்களே போவாங்க. பெண்கள்லாம் விறகு ஒடிக்கிறதுக்கு, ஜாமான் அதெல்லாம் அடிக்கிறதுக்கு, அதெல்லாம் அதிலெல்லாம் என்ன இருக்கும்? மானு, புலி, முயல், இந்த மாதிரி சிறு விலங்குகள்லாம் அங்கே இருக்கும். அதெல்லாம் உனக்கு பிடிக்கிறது, அதான் செய்கிறாங்க அந்த பசங்க. பாருங்க, கடுமுயல் பழரினோடு காண ஏனத்தின் குட்டி கொடுவரி குருளை சென்னாய் கொடுஞ்ச விசாபமான முடுகிய விசையில் ஓடி தொடர்ந்து உடன் பற்றி முற்றத்து இடுமரத்திரளில் கட்டி வளர்ப்பன எண்ணிலாத. இப்போ சின்ன பிள்ளை என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்கூல் படிக்கும்போது, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நாய் குட்டி போட்டுருந்துன்னு வச்சுங்க. உடனே பிள்ளை நம்ம பையன் என்ன செய்வான், ஒரு குட்டியை தூக்கிட்டு வந்து இதை நான் வீட்டில் நம்மளே வளர்க்கலாமா அப்படின்னு கேட்பானே. அது அங்கே விட்டாலே வளரதான் போகுது, இவன் தூக்கிட்டு வந்து இங்கே வளர்க்கலாமான்னு கேட்பான். இது நாமளே வளர்க்கலாமா? உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் வளர்க்கக்கூடாது அப்படின்றவாங்க இல்லையா? அதனால் இவங்க அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் வேட்டையாடி சமைச்சு சாப்பிட்றதுக்காக வேட்டையாடுறாங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்களா, அந்த பிள்ளைங்களாம் சின்ன குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டி போட்டு வளர்க்குறாங்களாம். ஏன்னா அதை கொன்று சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த கடுமையான உணர்ச்சின்னு உண்டாகலை. சின்ன குழந்தைங்க இல்லையா, கருணை நிறைய இருக்குங்கிறதுனால அதை கூட்டிட்டு இருந்து வளர்க்குறாங்க. அது எப்படி தொடர்ந்து ஓடி போய் பற்றி பிடிக்கிறாங்களாம். என்னென்னத்தை? கடுமுயல் பறழ், பறழைனா குட்டி, முயல் குட்டியை பிடிக்கிறாங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஆசைப்படும். முயலாக்கப்படுமா? முயல் ஓடிப்படும், முயல் குட்டி மாட்டிக்கும் முன்னோல்கிட்ட. அதனால் அந்த குட்டியை பிடிச்சிக்கிறது, முயல் குட்டியை. முயல் பரழினோடு காண ஏனத்தின் குட்டி. காண ஏனம்னா காட்டுப்பன்றி, அந்த காட்டுப்பன்றியினுடைய குட்டியை பிடிச்சிக்கிறது. கொடுவரி குருளை, வரினா புலின்னு அர்த்தம். வரி அப்படின்னாலே புலி, ஆகுபெயர். வரி அப்படின்னா புலியை குறிக்கும். கொடுவரினா வளைந்த வரியை உடைய அல்லது கொடுமையான புலி அப்படின்னு அர்த்தம். புலி குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டானுவோம். கொடுவரி குருளை சென்னாய் கொடுஞ்செவி சாபம். சாபம்னா குட்டி, சென்னாயோடைய குட்டியை தூக்கிட்டு வந்துட்டான். இப்படி நாலு எல்லா பறவை எல்லா விலங்குகளுடைய குட்டிகளையும் பிடிச்சிட்டு வந்துடுறது. எப்படி பிடிக்கிறான்? முடுகிய விசையில் ஓடி தொடர்ந்து உடன் பற்றி. முயல் குட்டியோட நின்றுட்டு இருக்கோம், இவனை ஓடணும்னா முயல் ஓடிப்படும், குட்டியெல்லாம் ஓட தெரியாது, மலங்க மலங்க ஒழிக்குது இல்லையா, அப்படியே பிடிச்சிக்கிறது. இப்படி தான் குட்டியெல்லாம் பிடிக்கிறது பண்ணுவோம். புளியை மட்டும் அப்படி கிடையாது, அது எங்கேயாவது மேய போகிறதுனா தூக்கிட்டு வந்துட வேண்டியதான் இல்லையா? அப்படி முடிய விசையில் ஓடி தொடர்ந்து உடன் பற்றி முற்றத்து இடுமரத்திரளில் கட்டி வளர்ப்பன. கொண்டு வந்து என்ன பண்றாங்க, எல்லா குட்டியும் வளர்க்குறான். அதுக்கு பால் ஊற்றி கொஞ்சம் சாதம் வச்சு இவன் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கறி கொடுத்தாங்க அம்மானா, அது கொஞ்சம் போய் அதுக்கு வைக்கிறது இல்லையா? உனக்கே சாப்பாடு போட முடியாதுங்கிற நீ என்ன நாய் குட்டி தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு அம்மா வைவாங்க இல்லையா? போல போல தெரியாம சாப்பாட்டில் கொஞ்சம் ஒதுக்கி கொண்டு போய் அதுக்கு வைப்பான். அப்படி தானே வளர்க்குறது. அது மாதிரி இது மூலம் கொள்ளையில் வாசலில் கட்டி வளர்க்குறானுங்க. இடுமரத்திரளில் கட்டி வளர்ப்பன எண்ணிலாத. இப்படி Nayanar பிடிச்சிட்டு வந்து வளர்க்குறது எண்ணிலாத குட்டியா? சரி. அலர்பகல் கழிந்த அந்தி அவ்யவி புகையும் ஆட்டி குளமுது குரத்தி ஊட்டி கொண்டு கண்துயிற்றி கங்குள் புலரவோன் உணவு நல்கி குருவிளையாட்டின் விட்டு சில முறை ஆண்டு செல்ல சிலை பயில் பருவம் சேர்ந்தார். அப்படியே வயசு ஏறுது. அப்போ இரவு நேரங்கள்லாம் என்ன செய்கிறாங்கிறத சொல்லுகிறார். பகலில் தான் வேட்டை விளையாட்டு நடக்குது. இரவு நேரத்தில் அலர்பகல் கழிந்த அந்தி ஐயவீனர், ஐயவினா வெண்கடுகுன்னு பேர். நாட்டுக்கு மருந்து கடையில் கிடைக்கும் வெண்கடுகு. அதை சாம்பிராணி மாதிரி அதை போட்டு நெருப்பில் போட்டிங்கன்னா புகை வரும். அந்த புகை வாசத்துக்கு பேய் பிசாசெல்லாம் வராது அப்படின்னு நம்பிக்கை. அதான் ஐயவின்னு பேர். ஆமாம் ஆமாம். சாமியோட சிவபூஜையிலையும் அர்க்கியாசமணிய பாத்தியத்தில் வெண்கடுகு போடுவது என்பது வழக்கம் இருக்கு. ஐயவி புகையும் ஆட்டி குளமுது குரத்தி ஊட்டி கொண்டு. குளமுது குரத்தினா அந்த பெரிய பெண்களை வச்சு குழந்தைய குளிப்பாட்டுறது, சாம்பிராணி போடுறதெல்லாம் யாரை கொண்டு வருவாங்க? பாட்டியை தானே கொண்டு வருவாங்க. அது மாதிரி வைத்து செஞ்சு ஊட்டி கொண்டு கந்துயற்றி சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கிறாங்க அவங்க அம்மா. சாமி தூங்குறாரு. புலர ஊன் உணவு நல்கி பொழுது விடிஞ்சோடனே காலையில என்ன சாப்பாடு? காலையிலே சிக்கன் தான். எந்திரிச்சோடனே பொழுது விடிஞ்சோடனே டீ காஃபிலாம் கிடையாது நம்மள மாதிரிலாம். இப்போ புலர ஊன் உணவு நல்கி இல்லையா? அவங்களுக்கு அதான் கலாச்சாரம். நேற்று நைட்டே அவங்க அப்பா ஏதாச்சும் கொண்டு வந்திருப்பார். அதை மற்ற புள்ள தூங்கினோடனே தான் சமைச்சிருப்பாங்க அம்மா. புள்ள தூங்கிட்டான் இப்போ கொடுக்க முடியாது, காலைல ஏன் சொன்னேன் போய் பல்ல விளக்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உட்கார வச்சு சாதம் போட்டு கறி எடுத்து வச்சா சாப்பிடுவோம். புலர ஊன் உணவு நல்கி புரி விளையாட்டினில் விற்று விட்டு இப்படியா விளையாண்டு கொண்டே இருந்தார். சில முறை ஆண்டு செல்ல, அப்ப 5 6 7 8 இந்த வயது சிலை பயில் பருவம் சேர்ந்தாகார். அப்படி அவங்க கலாச்சாரத்தின்படி உள்ள ஸ்கூலுக்கு போகிறது எப்போ எந்த வயசு தான்? 7 8 தான். நம்ம கலாச்சாரத்துல இருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், நாங்களாம் படிக்கிற வரைக்கும் இந்த காதை தொட்டால் தான் பள்ளியிடமே போவாங்க, அனுப்புவாங்க இல்லையா? அதையும் இழுத்து இழுத்து தொட வைப்பாங்க அப்படி காதை அப்படி இப்படி.
5 வயசு முடிஞ்சது கூட கணக்கு மாட்டாங்க. இந்த காது தொடணும், இந்த கையால் அந்த காதை தொட்டாதான் என்னெல்லாம் காது. எங்கள் மேமாத்தூர் ஸ்கூலில் பெரிய டீச்சர்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க பேர் வந்து சரோஜா, அந்த டீச்சர் பேர். அவங்க அந்த டீச்சருடைய வீட்டுக்காரவங்களும் அவரும் டீச்சர், அறிவியல் சார்னு அவரை சொல்லுவாங்க. அவங்க தான் அட்மிஷன் போடுவாங்க எல்லா பிள்ளைகளையும். இருக்கிறதுலே மூத்தவங்க அவங்க. அவங்களாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க இப்போ இல்லை. அந்த அப்படியே நம்மளை குழந்த மாதிரியே பார்த்துப்பாங்க வீட்டில் உள்ளவங்க. அப்படி தான் ஸ்கூல்லாம், எலிமெண்ட்ரி ஸ்கூல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அவங்க வீட்டு பிள்ளைய மாதிரியே பார்த்துக்குவாங்க. எங்கள் புத்தகத்துக்கெல்லாம் அட்டையே அவங்க தான் போட்டு கொடுப்பாங்க. அப்போல்லாம் சிமெண்ட்டெல்லாம் எதில் வரும்? சிமெண்ட்டு எதில் வரும்னா காக்கி கலர் பேப்பரில் தான் வருமே சிமெண்ட்டு. இப்போ தானே சாக்கில் வருது சிமெண்ட்டு. தமிழ் மீடியத்து பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துலலாம் இந்த சிமெண்ட்டு அட்டையை கிழிச்சு தான் புத்தகத்துக்கு அட்டையே போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு அதெல்லாம்? அது கிடைக்காதப்போ நியூஸ் பேப்பரில் அட்டை போடுவாங்க. அப்புறம் தானே இந்த கடையிலலாம் இந்த காக்கி கவர்லாம் வந்து அதெல்லாம் புத்தகத்துக்கு அட்டை போடுறது. அதனால் எங்கள் டீச்சர் என்ன செய்வாங்கன்னா, யார் வீட்டிலலாம் சிமெண்ட்டு வாங்குறாங்களோ அந்த பேப்பர்லாம் எடுத்துகிட்டு சொல்லிவிடுவாங்க. அதை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அதை நறுக்கி அவங்க எங்கள் புத்தகத்தெல்லாம் வாங்கி அவங்களே அட்டை போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி ரப்பருக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த மாத்திரை மருந்து ஊசி மருந்து வாங்கினா அது மேலே முன்னாடிலாம் என்ன ஒன்றா அந்த ஒரு ரப்பரை வச்சு தான் அடைச்சிருப்பாங்க. அதை எடுத்து அவங்க சேகரித்து நிறையா வச்சுருப்பாங்க டப்பாவில். அதை ரப்பர் இல்லைன்னா அதை கொடுப்பாங்க செய்வது, அது கொள்வதற்கு. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் ஆசிரியர்கள்லாம் இருந்துக்கிறாங்க. இல்லை ஒரு முறை நான் பள்ளியெல்லாம் முடித்து காலேஜுக்கு வந்ததுக்கு பிறகு எதுக்கோ ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து என்னத்துக்கு போயிருந்தேன் ஞாபகம் இல்லை. அப்போ அவங்க ஒன்றாவது பிள்ளைங்க, ஒன்றாவது ரெண்டாவது பிள்ளைங்க அதுங்கெல்லாம் வந்து பையை தூக்கிக்கிட்டு வந்து ரோட்டில் வாசலை பார்த்துக்கிட்டே நிற்கிதுங்க. ஏன் எல்லாம் நின்றுட்டு இருக்கு இப்படி ரோட்டில்னா, டீச்சர் என்ன வரல, டீச்சரை பார்த்துக்கிட்டு எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா அவங்கள வரவை எதிர்பார்த்து கொண்டு இந்த பிள்ளைங்களாம் நின்றுட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த மனத்தில், ஏன்னா இன்றைக்கு நம்ம ஞாபகப்படுத்துக்கிறோம்னா அவங்களுடைய அந்த தொண்டு மிக்க தொழில் எப்படி இருக்குன்னு இருப்பாருங்க. இன்றைக்கு அந்த காலத்தில் ஆசிரியர்கள்லாம் அப்படி இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த காது தொட்டோன்னே அந்த ஞாபகம் அவங்க ஞாபகம் வந்து, ஏன்னா காதை இப்படி தொட வச்சு பள்ளியில் சேர்த்தது அவங்க தான் 1ஆம் வகுப்பு. ஆனால் எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு தான் அப்பயே போனோம். காதை தொட சொல்லி பார்ப்பாங்க எல்லாருக்கும். மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு போவோம். அப்போ பள்ளி சேர்ந்தாக்க எல்லாருக்கும் மிட்டாயெல்லாம் கொடுப்போம். அந்த காலத்தில் அப்படிலாம் வழக்கம் இருந்தது. சரஸ்வதி படம் ஒன்று இருக்கும் எங்கள் ஸ்கூலில். சரஸ்வதி படத்துக்கு முன்னாடி நிற்க வச்சு சூடங்கம் சாம்பிராணிலாம் போட்டு கொளுத்தி காலில் விழ வச்சு துண்ணூறுலாம் பூசி விட்டு அப்புறம் தான் வகுப்புக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இருந்தப்போ மக்கள் நல்லா தான் இருந்தாங்க, ஒழுக்கமாக தான் இருந்துச்சு பிள்ளைங்கள்லாம். இன்றைக்கி அதெல்லாம் தொலைந்து போனது. பிள்ளைங்க எல்லாம் இன்றைக்கி ட்ரெயினில் காலை தேய்ச்சிக்கிட்டே போகுது ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் இல்லையா? லோக்கல் ட்ரெயினில் எல்லாம் புகை விட்டுக்கிட்டே போகுது. ட்ரெயின் புகை ஓடுதோ இல்லையோ, இவன் புகை ஓடுறான் அப்போ. அதனால் இப்போ நமக்கு அதெல்லாம் கூட மாறி 3 வயசு 2.5 வயசு ஆகிட்டா உடனே ப்ரீகேஜி பிளே ஸ்கூல்னு கொண்டு வந்தான். அதுக்கு முன்னாடி ஒன்றாவதுக்கு முன்னாடி எல்கேஜி யூகேஜின்னு கொண்டு வந்தான். இப்போ அதுக்கு அடுத்தது ப்ரீகேஜின்னு கொண்டு வந்தான். இப்போ அதுக்கு முன்னாடி என்னவான் பிளே ஸ்கூலாம். அதுக்கு அடுத்தது பிள்ளையே நீங்களே பெற்று வளர்த்து கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வீட்டில் வச்சு போட சொல்லிவிடுவோம் போடுறது. அதுக்கு பிறகு ஸ்கூல்லையே இல்லையா? இப்போ பிள்ளை பற்றி ஒரு வருஷம் தானே வீட்டில் வச்சுக்கிறான்ப்பா.
இல்ல ஐயா, 3 மாசம் இந்த இது கேக்கல இருக்கு ஐயா.
என்னது என்ன கிண்டர் கார்டனா என்னது?
கேக்கல இருக்கு.
ஆ
வாங்க பண்ணி 3 மாசம்
3 மாசத்துலேயேவா?
3 மாசம்
சிவ சிவ. ஆ ஸ்க்ரட்சா அதுக்கு பேர்.
நான் முருகன்
பாருங்க,
எல்லாமே அவங்களும் கொடுத்துருக்காங்க. மாமி இப்படியே நானும் அதில் ஒரு ஆளா.
குடும்ப பாரம்பரியம் செஞ்சதுனால தான் வேலைக்கு போகணும், காசு சம்பாதிக்கணும் அப்படின்னா திட்டமிடாமல் பிள்ளையாவது பெற்றுக்காமல் இருந்துக்கலாம் இல்லையா? ஆ ஆ அதுதான் பண்ணணும். அந்த மாதிரி இருந்திருக்கு உலகத்தில். அதனால் இப்போ நம்மளுக்கு அதான் சொல்லுவோம் போல் இருக்கு. அந்த 3 மாதத்தில் விட்டோமா அடுத்து நீங்களே ஒரு பிள்ளை பெற்று கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு சொல்லிடுவான்னு நினைக்கிறேன் அடுத்தது இல்லையா?
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
நல்லா யோசிச்சு பாருங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது வேறு உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது.
நம்ம போடுதான் போறோம்.
அதனால் இப்போ நாம் அந்த மாதிரி ஸ்கூலு, ஏன்னா குழந்தை வந்து குழந்தை பட்சம் அப்பா அம்மாவோடு இருக்கிற காலம், அந்த ஸ்கூல் போகாத காலம் வரைக்கும் தான். ஸ்கூலுக்கு ஒன்ஸ் போக ஆரம்பிச்சிட்டானா அவ்வளோதான் இல்லையா? அறிமுகம் இல்லாத ஆட்களோட பழக வேண்டும், படிக்கணும் படிக்கணும், வீட்டுக்கு ஹோம்ஒர்க் வீட்டிலேருந்து படிக்கணும், விளையாட்டு கிடையாது, சந்தோஷம் கிடையாது. படிப்பு மேலே ஒரு வறுப்பு பசங்களுக்கு வர்றது காரணமே அதுதான். சீக்கிரமே கொண்டு போய் சேர்த்து விடுறது, விவரம் தெரியாமல் இருக்கிறது, அப்பா அம்மாவோட சென்ட் பண்ணுற. ஏன்னா வீட்டுக்கு வந்தோடனே சாயந்தரம் சமைக்கணும், கொஞ்ச நேரம் விளையாடணும், சாப்பிடணும், தூங்கணும், அவ்வளோதான். திரும்பி பொழுது விடிஞ்சோடனே ஸ்கூலுக்கு போயிடணும். பொழுது வரைக்கும் அதுங்க மூஞ்சியாக தான் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு புள்ளைனாக்க நாம் ஒரு பிள்ளையா பார்ப்போம், 10 அதுக்கு 50 புள்ள டீச்சருக்கு இல்லையா? 50 பிள்ளைய எப்படி பார்த்து ஒரே மாதிரியா பார்க்கும்போது அது பிள்ளைய திட்டுதோ அடிக்குதோ இல்லையா? நம்ம கண்ணே மணியேன்னு யாரும் ஒரு வார்த்தை சொல்லாமல் வளர்ப்போம். சனியனே ஏன் உயிர் எடுக்கிற அப்படின்னு கேட்கும் டீச்சரு இல்லையா? நடக்குதா இல்லையா? உலகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கு. நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி உலகம் மாறி கொண்டிருக்கிறது. அதனால் உலகம் அப்படி இருக்குது. ஆனால் சேக்க ஞானசம்பந்தவர் கண்ணப்ப நாயனார் புராணத்தில் 8 வயசு கிட்டத்தட்ட தான் அவங்களுடைய தொழிலாகிய வில் தொழில் படிப்பதற்கு அனுப்புகிறாங்க. என்னது
மிஸ் கேட்க வேண்டாம், நானே அவனை கேட்பேன்.
நீங்களே
அதான் பையன் சிரிக்கிறான்.
அப்படி சில முறை ஆண்டு செல்ல சிலை பயில் பருவம் சேர்ந்தார். சிலை பயில் பருவம் சேர்ந்திருக்கிறார். அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும்? ஸ்கூல் சேர்க்கணும். யாராவது குருநாதரை பார்த்து அவருக்கு வில் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உடனே ஃபெஸ்டிவல் அது. இப்போ குழந்தை ஸ்கூலுக்கு பார்க்குறது அந்த காலம் சொன்னோம், அந்த காலத்தை விழாவை கொண்டாடினாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம காசு சேர்க்கறதுக்கே பெரும்பாடு பட வேணும் ஸ்கூல் சேர்க்கறதுக்கு இல்லையா? அதனால் சிலைபயில் பருவம் சேர்ந்தார். சந்தையும் மைந்தனாரை நோக்கி தன் தடித்த தோளால் சிந்தையுள் மகிழ புள்ளியே சிலை தொழில் பயிற்ற வேண்டி முந்தைய துறையில் மிக்க முதியரை அழைத்து கூட்டி வந்த நாள் குறித்தது எல்லாம் மறவர்க்கு சொல்லிவிட்டான். நல்ல குருநாதரை முதல்ல தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? அந்த தொழிலில் யார் ரொம்ப வித்த தெரிஞ்சவரோ அவர். ராஜாவா இருந்தவர் இல்லை, இவருக்கு சேனாதிபதி போல இருந்தவங்க யாராவது இருந்திருப்பாங்க. வயசுல முதியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், இப்போ வேட்டையை கைவிட்டவங்களா, அந்த தொழிலில் வல்லமையுடையவர்களாக யாராவது இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டியை தேர்ந்தெடுக்கிறார் அரசன். தந்தையும் மைந்தனாரை, புள்ள ஸ்கூல் போ நல்லா வளர்ந்துட்டான் புள்ளன்னொன்னே என்ன பண்றது, குழந்தையை கட்டி பிடிச்சி இன்பமா இருக்கணும். தகப்பனுக்கு ஒரு பெண்ணை கட்டி தழுவுவதில் விட இன்பம் எதில் அதிகமாக கிடைக்குமா? தாம் பிள்ளையை கட்டி தழுவுவதில் இன்பம் கிடைக்கும் என்று சொல்கிறார். அது மகாபாரதத்திலே இருக்குது இல்லையா? பிள்ளையை கட்டி தழுவுவது கொடுக்கக்கூடிய இன்பங்கிறது ஒரு பெண்ணை கட்டி தழுவக்கூடிய இன்பம் கூட கொடுக்காது. அதனால கட்டி தழுவுவதற்கு சிறந்தவன் தான் பெற்ற மகன் என்று மகாபாரதம் சொல்லுகிறது இல்லையா? அதனால அந்த கட்டி பிடிச்சி பிள்ளைய என்ஜாய் பண்றாரு அவரு. தந்தையும் மைந்தனாரை நோக்கி, பிள்ளை வளர்ந்துருக்கிறத அப்படியே பார்க்கிறார் இல்லையா? நோக்கி தன் தடித்த தோளால், அவருக்கு நல்லா புஜபலமா இருப்பார் இல்லையா? தடித்த தோளால் சிந்தை உள் மகிழ புள்ளி, புள்ளினா கட்டி பிடிச்சார் பிள்ளைய. சிலை தொழில் பயிற்ற வேண்டி, சும்மா பிள்ளைய நல்லா அழகா இருக்கும். இது நாயன்மார் இவர் இல்லையா? சிவபெருமான அனுகிரகத்தால பிறந்த எவ்வளவு அழகா இருந்திருப்பார் சாமி இல்லையா? அவர் ரசிக்கிறார் அவங்க அப்பா. முந்தை அத்துறையில் மிக்க முதியரை, இந்த வில் பிடிக்கக்கூடிய வில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறையில யார் முதியவரோ அவரை அழைத்து கூட்டி அவர் சொல்லிவிட்டார். அப்புறம் மாரி என் பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்க போகிறேன், அவன் வில் விழா எடுக்கணும் அவனுக்கு, அதனால் நீங்கள் எல்லாம் வாங்கன்னு சொல்லி பக்கத்தில் உள்ள ஊரில் உள்ள பெரிய ஆட்களுக்கெல்லாம் சொல்லி விடுறார். எல்லாம் அந்த டேட்டுக்கு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி விடுறார். வந்த நாள் குறித்து எல்லா மறவர்க்கு சொல்லிவிட்டான். டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை எல்லாருக்கும் சொல்லி விடுறார். இத்தனாம் தேதி எல்லாம் வந்துருங்கப்பா என்று சொல்கிறார்கள்.
படிப்புன்னா அப்ப இதுதாங்க.
அவங்களுக்கு அதுதான் படிப்பு.
இல்ல கிடையாது, இல்லதான்.
இல்லை இல்லை, அவங்க ஆகாயே தெரியாதே, படிக்க வேண்டிய அவசியமே இல்லை உங்களுக்கு இல்லையா? அவர்களுக்கு படிப்பு அதுதான். அவன் என்ன ஆ படித்து பேங்காக வேலைக்கு போகிறான்ப்பா. ஒன்றும்
இல்லையா? ஒரு
அந்த காலத்தில் அவங்களுக்கு இன்றைக்குமே குறவர், நரிக்குறவர் மக்களுக்கு எழுத்து வடிவமே கிடையாது. அவங்க பேசக்கூடிய ஸ்லாங்க்கு வரி வடிவம் இல்லை, வாயில் மட்டும்தான் இருக்குது. நம்ம தமிழ் மொழியே பேசுகிறோம், அதையே எழுதுகிறோம் இல்லையா? இன்றைக்கு நரிக்குறவர் மக்கள் அதுபோல் அவங்களுக்கு இல்லை, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான்
அது பேசுகிற லாங்குவேஜே பேசி புரிஞ்சுப்பான், தனிப்பட்ட முறையில் படிக்க வேண்டியது இல்லை. அப்படி வேடர்தம் கோமான் நாகன் வென்றிவேல் அருளால் பெற்ற சேடரின் மிக்க செய்கை திண்ணன் வில் பிடிக்கின்றான் என்று ஆடியல் துடியும் சாற்றி அறைந்த பேர் ஓசை கேட்டு மாடு உயர் மலைகளாலும் மரக்குளர் தலைவரெல்லாம். மாடு உயர் மலையினர் அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய மலையில அங்கங்கேயே வேட்டுவ குடி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மரக்குடி தலைவர்களுக்கெல்லாம் அந்த செய்தி போகிறது. அந்த செய்தி எப்படி அறிவிக்கிறாங்க அவங்க? வேடர்தம் கோமான் நாகன், அவங்க அப்பா நாகன் வென்றி வேல் அருளால் பெற்ற சேடரின் மிக்க செய்கை திண்ணன், முருகப்பெருமானுடைய அருளாலை பெற்ற பிள்ளை, அதான் வென்றிவேல் அருளால் பெற்ற சேடரின் மிக்க செய்கை, தேவர்களை விட அதிகமான புகழை உடையவன் திண்ணன் வில் பிடிக்கின்றான், முதன் முறையாக ஒரு வில்லை பிடிக்க போறார் என்பதை என்ன பண்றாங்க எல்லாரும் உடுக்கை அடித்து அறிவிக்கிறாங்க. ஆடிகள் துடியும் சாற்றி, ஆடிகள் துடினா இப்படி இப்படி டம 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 பறை கொட்டுறது. இதனால ஒரு மக்களுக்கெல்லாம் அறிவிக்கிறது என்னன்னா அப்படின்னு சொல்றாங்களே படத்துலலாம், அதே தான். ஆடியல் துடையும் துடியும் சாற்றி அறைந்த பேர் ஓசை கேட்டு மாடுயர் மலைகள் எல்லாம் மலைகளாலும் மரக்குல தலைவர் எல்லாம் என்னென்ன எடுத்துட்டு வரான் எல்லாரும். அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான், புறப்பட்டு வந்துட்டு இருக்கான் அந்த தேதிக்கு. அவன் பரிசு பொருள் எடுத்துட்டு வரணும். துடினா உடுக்க, தோற்றம் துடி அதனில் வருதுல்ல உண்மை இலக்கத்தில்.
ஊர்ல எல்லாம் நான் சின்ன பிள்ளையா
ஆமாம் ஆமாம், அப்படியா? அதெல்லாம் வழக்கு ஒழிஞ்சு போச்சு.
யார் இறந்து போயிட்டாங்களோ அவர் பேரை சொல்லி.
இப்பயும் கூட அந்த இதெல்லாம் இந்த சேலம் இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காவிரியில் வெள்ளம் வரும்போது பறை அடித்து தான் சொல்கிறாங்கங்கிறத நியூஸ்லேயே காட்டுறானே எப்பவும். வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுகின்றானே. மலைபடு மணியும் பொன்னும் தரளமும் வரியின் தோளும் கொலைபுரி களிற்று கோடும் பீலியின் குவையும் தேனோ தொலைவில் வல்லறவும் ஊனும் பழங்களும் கிழங்கும் துன்ற சிலைவயில் வேடர் கொண்டு திசைதோறும் நெருங்க வந்தார். சும்மா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்பவும் சரிதான், ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனால் இப்போ சும்மா வெறுங்கையா போவாங்க. ஏதாவது பொருள் பரிசு பொருள் வாங்கிட்டு போகணும், அப்படி இல்லைனாக்கா காசாக வச்சுறதுன்னு வழக்கமாக வச்சுருக்கிறோம். இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வழக்கத்திலே பரிசு பொருட்களை தான் அண்டா குண்டா இதெல்லாம் தான் வாங்கிட்டே போவாங்க. பித்தளை குண்டா, பித்தளை பாத்திரம், டம்ளரு, கேரியரு இதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. எங்கள் பாட்டி காலத்துலலாம் பார்த்தோன்னா கேரியரெல்லாம் பேர் எழுதியிருக்கும். யாருன்னா வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க பேர் எழுதியிருக்கும். இது யார் பேருன்னு கேட்டோம்னா இது அவங்க வாங்கி வச்சாங்கப்பா அம்மா கல்யாணத்துக்கு அப்படிம்பாங்க இல்லையா? அப்புறம் பித்தளை குடத்தில் பேர் எழுதியிருக்கும். அதெல்லாம் தான் அந்த காலத்தில் பரிசு பொருட்கள். பித்தளை குடம், பித்தளை கேரியரு, ஆனைக்காய் கோவலை, தவளை இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் அதிசயம் அந்த காலத்தில் அவர்களுக்கு, மக்களுக்கு. அதனால் அப்படி பரிசு பொருட்கள் வரும். அதுபோல் இவர்களுக்கு ஏற்ற பரிசு பொருளை இவர்கள் எடுத்துகிட்டு வராங்க. என்னென்ன? மலைபடு மணியும் மாணிக்கம், பொன்னும் தங்கம், தரளமோ முத்து, வரியின் தோளும். வரினா என்ன சொன்னேன்? புலி, புலி தோல் எடுத்துட்டு வரான். உட்காந்து கீழே கீழே போட்டு உட்காந்துக்கிறதுக்கு போல் இருக்கு, எதை போட்டு இல்லையா? புலித்தோலில் உட்காந்து தவம் செஞ்சால் ரொம்ப விசேஷம் அது இல்லையா? புலித்தோல், மான் தோல், தர்ப்பாசனம். தர்ப்பையை கீழே போட்டு நீங்கள் மேலே ஏறி உட்காந்து தவம் பண்ணீங்கன்னா அது கீழே தரையோடு எந்த தொடர்பையும் உங்களோட இல்லாமல் பண்ணிவிடுமா. அப்போ நீங்கள் ஆகாசத்தில் இருந்து பண்ணுறதா அர்த்தம். விளக்கம் புரியுதுங்களா? அதே பையனை நமக்கு புலித்தோல் மான் தோல்லாம் கொடுக்கும். விளக்கம் புரியுதுங்களா? அதனால் அது அவனுக்கு தெரியுமா தெரியாது தெரியாது. புலித்தோல் இடுப்பில் கட்டிக்கிறது அவங்களுக்கு அதானே ட்ரெஸ்ஸு.
இப்போதைக்கு தற்பை ஓகே. இப்போதைக்கு தற்பை
நமக்கு தர்ப்பம் ஓகே இப்போதைக்கு இல்லையா? புலித்தோலெல்லாம் ஒன்றும் போக முடியாது.
ஜெயிலில்
புலித்தோல் வாங்க புலிக்கு பணம்னா ஐப்பு சாமியா,
எதனா பண்ணாலும் ஜெயிலில் தான் பண்ணணும்.
அவ்வளோதான். புலித்தோல் பாலத்தோல்கள் அவங்க போகிறதுப்பா, இல்லை பண்ண முடியாது. வாங்குறதும் காசு கிடையாது நம்மள்ட்ட. லீகலாக கவர்மெண்ட்டில் வாங்கலாம். அதெல்லாம் லட்சக்கணக்கில் ஆகும். 1008 கையெழுத்து வாங்கணும் முதல்ல. அதுக்கு உனக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு கேட்பான் ஃபஸ்ட்டு. நான் தீட்சை வாங்கியிருக்கேன், நான் அதில் உட்காந்து அரிசாலை பண்ண போகிறேன்னா அப்படிலாம் இல்லாமா அதுக்குள்ளே பேசாமல் ஒன்று வேணாம் ஜாவி, நான் தர்பாசனத்தில் உட்காந்துக்கிற போதெல்லாம் பேசாமல் இல்லையா?
கீழே உட்காரு.
அதனால்
சும்மா உட்காரு.
அப்படி வரியின் தோளும் கொலைபூரி களிற்று கோடும் யானை தந்தங்களை எடுத்துட்டு வர்றார். பீலியின் குவையும் மயிலிறகு தேனோ தொலைவில் பல் நரவும். தொலைவில் பல் நரவுன்னா நிறைய தேன் எடுத்துட்டு வராங்க. அவங்கவுங்க வீட்டில் வச்சிருக்கூட தேன்லாம் எடுத்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய தேன். ஊனும் பழங்களும் இறைச்சி. இறைச்சினா அது அப்பப்போ வேட்டையாடி எடுத்துட்டு வர்றது. அப்படி இல்லைன்னா இறைச்சியை பதப்படுத்தி வைத்திருக்கிறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. இறைச்சியை வத்தல் போடுவாங்க. ஆடெல்லாம் எக்ஸஸாக ஆட்டு இறைச்சி எக்ஸஸாக இருந்ததுன்னா அந்த காலத்துலலாம் மக்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா, ஒரு விழானாக்க கடையிலலாம் போய் ஆட்டுக்கறிலாம் வாங்க மாட்டாங்க. அங்கேயே ஒரு ஆட்டுக்கறியை ஒரு ஆட்டை வாங்கி சேர்ந்து அறுத்து கூறு போட்டு பங்கெடுத்துக் கொள்வார்கள். ஆடு சீக்காக இருந்து செத்து போக போகுது அப்படின்னா அறுத்துருவோம் அதை. இப்போ அந்த ஆட்டுக்கறியை ரொம்ப திங்க முடியாது, இல்லை தினைக்கு அவ்வளோ திம்ப குழம்பு வைக்க முடியும் முடியாது. ஆனால் இது எப்படி எக்ஸஸ் மிக்சர் பண்ணி வைப்பான்னா அதில் மஞ்சத்தூள் உப்பு இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு அதை கொடியில் காய வச்சு வச்சுருப்பாங்க. ஒரு 10 நாளைக்கு அந்த பக்கம் போக முடியாது. ஆனால் நாத்தம் தாங்காது. அதுக்கப்புறம் அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வாங்க பானையில். அப்புறம் மழை காலத்தில் எப்படி மாங்காய் வத்தை எல்லாம் போடுறாங்களே, மாங்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை அதெல்லாம் போட்டு இங்கே வத்த குழம்புன்னு ஒன்று வைக்கும். ஒரே புளிப்பாக இருக்கும் நம்ம ஜனங்க வைக்கிற குழம்பு. இதே வத்த குழம்பு கடையில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இருக்கிற புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி அதில் மாங்காய் வத்தல் வேறு போட்டால் எப்படி இருக்கும் குழம்பு, ஒரே புளிப்பு. அப்படி சுண்டைக்காய் வத்தெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்களே, அது மாதிரி கறியை வத்த போட்டு வைப்பாங்க. ஆட்டுக்கறியை, கோழிக்கறியை போட மாட்டாங்க, ஏன்னா அது கொஞ்சம் தான் இருக்கும். அப்படி அவர்கள்ட்ட என்னென்ன கறி இருக்கோ அதெல்லாம் அவங்க வத்த போட்டு வச்சிருப்பான் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு வரான். ஊனோ பழங்களும், பழம்னா பழங்கள், கிழங்கும், அவர்களுக்கு அடிப்படை உணவே பழம் கிழங்கெல்லாம் தானே. வள்ளிக்கிழங்கு தோண்டின குழியில மான் குட்டி போட்டுட்டு, என்ன குட்டி போட்டு, மனுஷ குட்டியை போட்டுட்டு, பொம்பளை புள்ள, அதுலேருந்து தூக்கி வளர்த்தான் நம்பி. அதனால அந்த குழந்தைக்கு வள்ளின்னு பேர் வச்சாங்க. வள்ளிநாச்சியார் எதில் பிறந்தாங்க? வள்ளிக்கிழங்கு தோண்டிய குழியில கிடந்ததுனால தான் வள்ளினே பேர் அவங்களுக்கு. அப்படியே கிழங்கும் துன்ற சிலைபயில் வேடர் கொண்டு திசைதோறும் நெருங்க வந்தார். எல்லாரும் அந்த மாதிரி பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த இவங்களோட ஊருக்கு வராங்க, உடுப்பூருக்கு வராங்க.